திறமையாக அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து கம்பேரிசனே இல்லை. அவருடைய அனுபவம் என்ன, அவருடைய பேச்சு திறமை என்ன, அந்த மாஸ் என்ன. அப்புறம் அவருக்கு இப்போ உருவாகிட்டு இருக்க மாஸ் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. அவருக்கு நிறைய விஷயங்கள் அமைஞ்சு வருதோன்னு எனக்கு தோணுது. அவருடைய விடாமுயற்சி, தொடர்ந்து மக்களை சந்திக்கிறது, அது எல்லாமே வந்து எவ்வளோ வருட அனுபவம். நான் அடிக்கடி சொல்லுவேன், மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து ஒரு பொன்னிறமான ஒருவர். அவர் இறங்கி வெயிலில் போய் வேலை செஞ்சு தான் வந்து அரசியலுக்கு வரும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டார். நான் அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு ஈக்குவல் நிறத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு கலைஞானி கமல் சார், அவர் இறங்கி வேலை செய்கிறது பாராட்டுக்குரியது. ஸோ அவர் வந்து ஒரு ரியல் பிக் பாஸ்.